எங்க ஒன்றும் தப்பு இல்ல.
உங்களை வேணா வைக்கலாம்.
ஆனால் தப்பு கிடையாது, செஞ்சமா இல்லையா பிரச்சனை.
அதான் செய்யலையேன்னு தானே இப்ப பிரச்சனை.
செய்ய முடியலையே.
திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து கேள்வி கேட்டா இதுதானா கதி அப்படின்னு பல நபர்கள் இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இன்டர்நெட்ல ரொம்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கிற ஒரு கண்டென்ட். ஸோ அங்க கலைச்செல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் மின்னம்பலம் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல்ல மோஸ்ட்லி நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்களா இருக்கும். அந்த சேனலை வந்து பார்க்கறதை தாண்டி அங்க நடந்த அந்த கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் இப்போ அங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு தலைப்புல ஒரு பெரிய விவாத மேடைகளாக நடத்தப்படுது, தலைவர்களுடன் மாணவர்கள் அப்படின்னு சொல்லி. முக்கியமா ஒரு மாணவர்களை அவ்வளோ நபர்களை சந்திச்சு அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடிஞ்சிச்சுனாவே போதும், நம்ம டோட்டலா எல்லாத்தையுமே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்போ சொன்ன ஒரு ஞாபகம். ஆனா 100க்கு 100 உண்மைதான். அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்விகளையும் தெளிவாக நம்ம கையாள முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். Because அங்க இருக்கிற நிறைய தலைவர்கள் ஒரு ஒரு கட்சி தரப்புல இருந்து நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு காங்கிரஸ்க்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சிதம்பரம் அவர்களும், திமுகவுக்காக ஆ ராசா, பாஜகவிற்காக வானதி ஸ்ரீனிவாசன், அதிமுக சார்பில் கல்யாண சுந்தரம் அண்ட் நாம் தமிழர் கட்சிக்காக சீமான் அவர்கள் அண்ட் டிவிகே சார்பில் நிர்மல்குமார். சோ உள்ள வந்து கலந்துகிட்ட ஒரு ஒரு நபர்களும் நார்மலா இவங்க நார்மல் பர்சன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு பெரிய ஆளுமை, எல்லாருமே தேர்தல் களத்தை சந்திச்சவங்க. எக்ஸ்பெக்ட் நிர்மல்குமார், because அவருக்கு வந்து ரொம்ப அதிக அளவுல அரசியல் களம் தெரியுமான்னு கேட்டா தெரியாது. அவர் என்னதான் கட்சியை விட்டு வேற கட்சியில சேர்ந்திருக்கிறாரு அப்படின்னாலும் அந்த கட்சியில இருக்காரு அப்படிங்கும் போது அவர் ஓகே. மீதி எல்லாருமே வந்து நல்ல சீனியர் பர்சன்ஸ் தான், கரெக்டா? சோ இவங்க எல்லாருமே உள்ள ஆன் ஸ்பாட்ல இருக்காங்க. இவர்களை ஹோஸ்ட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா கலைச்செல்வி. சோ இவங்க ரொம்ப அழகா ரொம்ப நிதானமா அவங்களுடைய கேள்விகள் அப்படிங்கறத எடுத்து வைப்பாங்க. அண்ட் இதையும் தாண்டி மின்னம்பலம் அப்படிங்கிறது இந்த சேனல் இடதுசாரி திராவிட ஊடகம் அப்படிங்கிறதும் முக்கால் பாகம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பட் இந்த நபர் திமுகவை கொஞ்சம் அங்கங்க கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படியாடா ஒரு தண்டனை கொடுப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நான் இன்னும் டீட்டெயிலா சொல்றேன். ஒரு ஊடகம் அப்படின்னா என்ன பண்ணணும், அவங்களுடைய வேலை என்ன, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதிமுகவா தப்பா தப்பு, திமுகவா தப்பா தப்பு, தமிழக வெற்றி கழகமா தப்பு செய்றீங்களா தப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு தப்பா தப்பு அப்படின்னு யாரையா இருந்தாலும் தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். மக்களுக்கு இது பிரச்சனை, இவங்க கஷ்டப்படுறாங்க, இதுக்காக குரல் கொடுங்கன்னு சொல்லணும். குரல் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும், கரெக்டா? இவங்க செய்யறது தவறா, இது தவறு, இது இவங்க செய்யறது ரொம்ப சரியா, சரி, மக்களுக்கு இதனால நல்ல பயனா, பயன், பயன் இல்லையா, இல்ல, இதை போட்டு உடைக்கிறதுக்கு தான் ஊடகம். இன்னைக்கு மா சுப்பிரமணியம், இன்னைக்குதான், இன்னைக்கு இல்ல, ரொம்ப சமீபத்துல மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, கஞ்சாவினுடைய புழக்கம் அப்படிங்கிறது 0% அப்படிங்கிறாரு. தமிழகத்துல கிடையவே கிடையாதுங்கிறாரு. எதனால அவர் சொல்றாரு அந்த ஸ்டேட்மெண்ட்? திருத்தணியில நான் ஒரு 3-4 இளைஞர்கள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்க்காகங்க போயும் போயும் ரீல்ஸ் பண்றதுக்காக ஒரு நபரை வெட்டி ரொம்ப துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். அவங்க அங்க இருந்து எங்க போனாருன்னே தெரியல, ராத்திரியோட ராத்திரா அவர் ஊருக்கே போயிட்டாருங்கிறாங்க. அந்த நபரை காணோம், எங்க போனாருன்னு தெரியலன்னு ஊர்ல இருக்கிற எல்லாரும் பேசும்போது ஈஸியா கண்டுபிடிக்கிற அக்சஸ் யார்கிட்ட இருக்கு? ஊடகங்கள் கிட்ட இருக்கு. அவங்க எங்க போனாங்கன்னு போய் பெரிய தலைவர்கள் கிட்ட கேட்கறதுக்கு பதில் அவங்க அங்கதான் போனாங்கன்னு யோசிச்சு அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி ஒரு ஜேர்னலிஸ்டா அவங்க வேலையை பார்த்து இதுதாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனல்ல ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும். பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். சரி, ஓகே, நம்ம திரும்பவும் மா சுப்பிரமணியம் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்க்கு வருவோம். அவர் என்ன சொன்னாரு? கஞ்சாவை பத்தி பேசியிருந்தாரு, ஜீரோன்னாரு. அந்த 0%ன்றது அவர் சொல்ல வர விஷயம் விளைவிக்கப்படுதா இல்ல புழக்கம் இருக்காங்கிறது நம்மளுடைய கேள்வி கிடையாது. புழக்கம் இருக்கு, நிறைய இருக்கு, மது போதைகள் அப்படிங்கிறதும் இந்த போதைப் பொருட்கள் கஞ்சாங்கிறது இருக்குங்கும் போது விளைவிக்கவே படலை, இங்க 0%, நாங்களாம் இங்க விளைவிக்கவே இல்லை, இங்கெல்லாம் அறுவடையும் கிடையாது, விளைவிக்கவும் இல்லை, அவ்வளவு அளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு, இங்கெல்லாம் கிடையாதுங்கிறாரு. கேட்கிற கேள்வி என்னங்கிறது அவருக்கும் புரியும், அவர் சொல்ற பதில் என்னன்னு இவங்களுக்கும் புரியும். ஆனா அங்க ஒரு டிபேட் அப்படிங்கிறது இருக்காது. இந்த நேரத்துல இவங்க எல்லாம் இதை செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் தப்பு, அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருந்தாலும் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தைரியமாக இருக்கிற ஊடகங்களுக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சோ இப்போதைக்கு எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ஒரு போர்வைக்குள்ள இதை பேசினா இதை ஆயிடுது. ஏன்னா புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், ரொம்ப சமீபத்துல அவங்களுடைய பேசுற எல்லா விஷயங்களுக்குமே அவங்க கொஞ்சம் அகேன்ஸ்டா நிற்கும் பட்சத்துல உடனே கேபிள் சேனல்ல இருந்து கூட தூக்கிட்டாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் திமுக பண்ணுது, அவங்களுக்கு அகேன்ஸ்டா வாய்ஸ் நம்ம பேசினாவே நம்மளுடைய குறவேலையை வந்து நறுக்குறாங்க, நசுக்குறாங்க. எக்ஸாம்பிள் சவுக்கு சங்கரை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு கோ வித் ஃப்ளோ மாதிரி பெருசா போகுது. இந்த நேரத்துல இந்த வீடியோஸ் அப்படிங்கிறத ரொம்ப வைரலா போகுது. இங்க எல்லா தரப்புலையும் எல்லா நபர்கள்கிட்டயும் இங்க கேட்கப்படுது. அதாவது காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், எல்லா தரப்புலையும் எல்லாரும் அவங்கவுங்க கட்சியை பத்தி பேசுறாங்க. மாணவர்கள் கூட ஒரு நல்ல இன்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கறத கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தாங்க ஒரு ட்விஸ்ட். இங்க ஆ ராசா அவர்களுக்கும் கலைச்செல்வி அவர்களுக்கும் ஆல்ரெடி வந்து சந்திப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. Because அவங்களுடைய வீடியோஸ்லயே நானுமே பார்த்திருந்தேன். ஆ ராசா கூட ஆல்ரெடி வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டா கூட மேபி இருக்கலாம். நல்லா நிறைய ட்விஸ்டான கேள்விகளும் அண்ட் அங்கங்க எங்கெல்லாம் மொக்க கொடுக்கணுமோ அது சிறப்பா அவங்க பண்ணியிருந்தாங்க. இல்ல ஆ ராசா வந்து ஒரு இமேஜ் பார்த்து பதில் சொல்றாரு. அப்போ ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய புகைப்படம் வருது. அதை பார்த்து இவர் சொல்றாரு ரொம்ப உழைப்பில் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க உடனே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, உண்மையாவா சார் அப்படின்னு. அங்க இருந்த பசங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க, பயங்கரமா சிரிக்கிறாங்க. நானும் அந்த வீடியோ பார்த்து சிரிச்சேன் தான், என்னடா அது இவர் இப்படி சொல்றாருன்னு.
ஆமா ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஷாக் ஆகாம அவரு அடிக்கிறாரு பாருங்க ஒரு லிஸ்ட். கல்யாணம் ஆன ஒரு 10 நாள்லயே அவரை வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க. சரி, யாருக்காக போனாரு? மொழிக்காக போனாரு, நாட்டுக்காக போனாரு, இவங்களுக்காக போனாரு, அவங்களுக்காக போனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹிஸ்டரியே சொல்றாரு. இவர் இந்த இளைஞரணி தலைவரா இருந்தாரு, இப்படி இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு, இது அப்படின்றாரு. அப்படியே ஒரு பெருசா சொல்லிட்டாரு. சொல்லி உழைப்பெல்லாம் உயர்ந்தவர் இவரு அப்படின்ட்டாரு. அடுத்ததா உதயநிதி ஸ்டாலினை பத்தி யோசிச்சு பாருங்க. அவரு எல்லா பதவிகள் அப்படிங்கிறதும் இருக்கு. இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்கள், நம்ம தாத்தா பாட்டிலாம் வந்து திமுக காரவங்களா இருப்பாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒரு ஹிஸ்டரி இருக்கும்ல, ஒரு ஃபேமிலி, அவங்கள பாருங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் களத்துல கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு குட்டி பதவியாவது கிடைச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடனே ஒரு பதவி கிடைக்கும். அடுத்த வருஷமா அதை விட இன்னொரு ப்ரையாரிட்டைஸ்டான ஒரு பதவி கிடைக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் அப்படியே ஒரு பதவி, அப்படியே அதுக்கு வந்து உழைப்பில் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு பேரும் கிடைக்கும். சரி, ஓகே, இந்த ஒரு விஷயம் உண்மையாவா சார் அப்படின்னு கேட்ட கலைச்செல்விய என்ன பண்ணாங்கன்னு நான் நெக்ஸ்ட் சொல்றேன். சோ இது மட்டும் இல்லாம நேர்மையான அரசு செயல்படுதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் வரும்போது அதுக்காக அவங்க சிரிச்சதும், அங்க இருந்த பசங்க சிரிச்சதும், அரசு ஊழியர்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் செஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும் போது, செஞ்சிருக்கோமே, நாங்க அப்படி பண்ணிருக்கோமே அப்படின்னும் போது, சார் செய்யலன்னு தானே சார் பிரச்சனையே அப்படின்னு அவங்க கேட்ட கேள்விக்கு கொஞ்சம் கூட அசராமல் எங்க செய்ய விட்டீங்கன்னு திரும்பவும் அவர் வந்து கேள்விகள். ஸோ ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளயுமே ஒரு டிபேட்டா போது பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு. ஸோ இது ஏன் வைரல் ஆச்சுன்னு உங்களுக்கு புரியுதா? திமுகவை எதிர்ப்பவர்கள் அப்படிங்கிறவங்க இங்க அதிகமா இருக்காங்க, திமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்க அதிகமா இருக்காங்க. சோ that அதை நிறைய பேர் பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க, திரும்ப திரும்ப ஷேர் பண்றாங்க, திரும்ப திரும்ப பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இதை பார்த்ததுக்கு அப்புறமா திமுகவின் உண்மையான ஒரு ரத்தமா செயல்படுவாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் காண்டாயிடுச்சு போல. இந்த பொண்ணு எப்படி உண்மையை இவ்வளோ அழகா பேசலாம், கூடவே கூடாது, இவ்வளவு தைரியமா எப்படி பேசலாம், கூடவே கூடாது. உண்மையா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எல்லார்கிட்டயுமே கேள்வி கேட்டுச்சு அந்த பொண்ணுன்னு கேட்டா உண்மையா அவர்கள் சார்பில் அவங்க கேட்ட கேள்விகள் அப்படிங்கிறது கரெக்ட். இன்னொன்னு நான் சொல்றது என்னன்னா, இப்போதைக்கு ஒரு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் மேலதான் கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஏன்னா முன்னாடி நம்ம என்ன வேணா ஈஸியா பேசிட்டு போயிடலாம். செயல்பாடு அப்படின்னு வரும்போது அவர்கள் அவங்க மேல கண்டிப்பா ஒரு பாசிட்டிவும் இருக்கலாம், நெகட்டிவும் இருக்கலாம். இது அதிகமா தான் இருக்கும் இல்லையா? அந்த வகையில கலைச்செல்வி கேட்ட கேள்விகள்லாம் எல்லாமே ஓகே தான். இதுல வந்து இவங்களுக்கு சார்பா இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. Because நம்மளுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சேனல் அப்படிங்கிறது மோஸ்ட்லி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு சேனலா இருக்கும் பட்சத்துல அவங்களே இதுல அகேன்ஸ்டா பேசுறாங்கன்றது ஒரு யோசிச்சு பாருங்க. கலைச்செல்வி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த வீடியோஸ் எல்லாமே A to Z viral. இப்போ நிர்மல் குமார் எல்லாம் நேருக்கு நேர் அந்த பசங்கெல்லாம் வச்சு செஞ்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். பிளாக்ல விற்கிற டிக்கெட்டே கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்க என்னத்தை வந்து அரசியல் வச்சு பண்ண போறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து அவங்க பக்கத்துல இருந்து வர கேள்விகள் அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சு. அவங்க யோசிக்கிற திறன் அப்படிங்கிறதும் ரொம்ப புதுசு புதுசா இருந்துச்சு. கரெக்ட் தான் அப்படின்னு இவர் எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்றாரு. ஆ ராசா, ஏய் அமைதியார் அப்படின்னு அவருடைய அந்த கம்பீரமான குரல் அப்படிங்கிறது எல்லாரையுமே அமைதி ஆக்க வச்சிருது. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது பொய்ன்னு தெரிஞ்சாலும் உண்மையா இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வைக்குது. சோ புரியுதா? இப்படியெல்லாம் வந்து அவர் பேச்சு அப்படிங்கிறது இருக்கு. ஃபைனலா இவரை என்னதான் தீபிகா பண்ணாங்க, இவங்களை என்ன டென்ஷன் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு அப்போசா இப்ப ஒரு பெரிய கும்பல் அப்படிங்கிறது கிளம்பிடுச்சு. திமுகவை எப்படி இவங்க பேசலாம், மற்ற கட்சிகளுக்கு வந்து கேள்வியை ஒழுங்கா கேட்டாங்களா, அவங்க எல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி சந்தேகமா இருக்கு, இவங்க பண்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. பல நபர்கள் அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க. இதுல முதல்ல சொல்றது, இவங்க வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ற மாதிரி இருக்கு, சங்கி அதிமுகவுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இருக்கு, இவங்க சங்கி அப்படின்னு ஒரு முத்திரைன்னு குத்துறது மட்டும் இல்லாம அவங்கள சொல்றாங்க ரங்கராஜ் பாண்டே, துக்ளக் ரமேஷ், அடுத்து குருமூர்த்தி, இந்த மாதிரி முக்கியமான RSSல இருக்கக்கூடிய நபர்கள் கூட வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் இருக்கு. அவ்வப்போது அதாவது ஒரு கேஸ்ட் மொத்தமா இருக்கக்கூடிய நிறைய நபர்களை எதிர்த்து சாமானியர்களா நிற்கக்கூடிய இவர்கள் கூட அவங்களுக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரியும், அவ்வப்போது தனியே சந்தித்து அவர்கள் கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதமும் அனுகூலத்தையும் பெற்று வருவதாக தகவல் அப்படின்னு சொல்லி. எதுக்கு இப்படி, ஏன் இப்படி, யார் கொடுத்த தகவல், யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஒரு பெண் அப்படிங்கிறதுனால ஈஸியா கேரக்டர் அசசினேஷன் அப்படிங்கிறத பண்ணிட்டா எல்லாருக்குமே ஈஸி இல்லை, அவங்க மேல ஒண்ணு போட்டோம் அவ்வளவுதான், முடக்கம், இதுக்கப்புறம் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது, நீ போ காலி அப்படின்னு. பட் முன்னாடி காலம் இது கிடையாது பாஸ். இப்ப எல்லாருமே மாறிட்டாங்கல்ல, எல்லாருக்குமே எல்லாமே புரியும்ல. அப்ப இந்த பொண்ணு இதை கேட்டுச்சுல, அதுக்காக தான் இதை பண்ணிருக்காங்கல்லன்னு புரிஞ்சுக்க முடியும். அவங்க அப்படிதான் தப்பானவங்களோ அப்படின்னு எட்டி பார்க்கறதுக்கு இங்க யாரும் ரெடியா இல்ல. இவங்க இப்படி பேசியிருக்காங்க, இவங்க அதனாலதான் இவங்களை வந்து இப்படி பண்றாங்க, இதை சொன்னவர்கள் முதல் யோகியர்களா, இவங்க சொன்னவங்க கரெக்டா அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு கான்ட்ரவர்ஷியலா மாறி இருக்கிற விஷயம் இதுவாக இருக்கும் பட்சத்துல திமுகவுல பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் எந்த பயமும் இல்லாம நடக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு திமுகவினரும் இந்த பெண்ணுக்கு நடக்கிற அவலத்தை பாக்குறீங்களா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. கனிமொழி போன்ற நிறைய நபர்கள் திமுகவிலும் பெண்கள் இருக்கிறீங்கல்ல, ஒரு பெண் மேல இப்படி ஒரு இழுக்கு அப்படிங்கிறது சுமத்தப்படும் நேரத்துல ஏன் சப்போர்ட்டுக்கு வரல, யாராவது கேக்குறீங்களா அப்படிங்கிறது தான் முதல் குரலாகவும் இருக்கு. ஸோ கலைச்செல்வி மேல இப்போ ஒரு குற்றச்சாட்டாக இது வைக்கப்பட்டுட்டு இருக்கு. Because அந்த வீடியோஸ் எல்லாமே வைரல் ஆனது தான் ஒரு ரீசனா இருக்கு. ஸோ இவங்களுக்கு மேல இப்படி எல்லாம் பண்றதுலாம் சரியில்லை. யாரா இருந்தாலும் திமுக தப்பு பண்ணுச்சுன்னா கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுல இவங்களும் ஒருத்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லேடியாவும் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு பெரிய பாராட்ட சொல்லிப்போம். நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.